இவ யாரை இழந்துட்டா? கணவனை இழந்துட்டா, ரெண்டு பிள்ளைகளை இழந்துட்டா, அவ தனித்தவளா இருக்கிறா. இப்போ ஒரு நியூஸ் வருது, இப்ப தேசத்துல பஞ்சம் இல்லையாமா, ஆகாரம் வந்துருச்சாமா, ஆகாரம் நிறைய இருக்குது பெத்லகேம்ல அப்படிங்கிற பொழுது இவள் எழும்பி எங்க வரா? இப்போ எழும்பி எங்க வரா? மறுபடியும் பெத்லகேமுக்கு வரா. அப்படி வருகிற பொழுது ரெண்டு மருமகளை பார்த்து சொல்றா, இங்க பாரு, ஒரு பால் ரூத் உங்க ரெண்டு பேத்துக்கு சொல்ற, உங்க ரெண்டு பேரும் நானும் கணவன் இல்லை, உங்களுக்கும் கணவன் இல்லை, இனி நீங்க என்ன செய்யற, என்னோட வந்தா நீங்க என்ன செய்ய முடியாது, இனி மறுபடியும் நான் உங்களுக்கு சௌக்கியமான வாழ்க்கையை தேடி கொடுக்க முடியாது, தயவு செய்து நீங்க இங்கேயே இருந்துக்குங்க, நான் போறேங்கிற பொழுது அந்த இடத்துல ரூத்து விலைக்கிரயம் பண்றா. முதல்ல யார் விலைக்கிரயம் பண்ணா? நகோமி. இப்போ ரூத்து விலைக்கிரயம் பண்றா. திரும்பவும் சொல்றமா, தேவன் நம்ம வாழ்க்கையில ஒரு திட்டத்தை தொடங்கிட்டார்னா விட வராது, ஆனா அர்ப்பணிச்சிருங்கிற நான். அப்போ ரூத்து விலைக்கிரயம் பண்றா. என்னன்னா